ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு தர்பூசணி வச்சு ஒரு சூப்பரான ட்ரிங்க் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். சீரியஸாக இது பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா தர்பூசணி நல்லா ஒரு 9 கிலோவில் வாங்கியிருக்கேன். இதில் வந்துட்டு ஒரு சைடில் ஒரு சின்ன பீஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட பல பிரச்சனைகளை வந்துட்டு இந்த சம்மரில் இந்த தர்பூசணி ஃபேஸ் பண்ணிருச்சு அப்படின்னே சொல்லலாம். எஸ், இதில் ஊசி போடுறாங்க, கலப்படம் அப்படியெல்லாம் சொல்லியும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த நோம்பு மாதத்தில் அதிகமாக வாங்கின ஒரு ஃப்ரூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணி அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்றைக்கி அந்த தர்பூசணியை நான் பார்த்தீங்கன்னா ஒரு 9 கிலோவில் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் ஒரு சைடில் இருக்கிற ஒரு பீஸை மட்டும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இந்த தர்பூசணி வந்துட்டு குட்டி குட்டியாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக தர்பூசணியை கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம பருப்பு கடைவோம் இல்லையா, அதை வச்சுட்டு நல்லா வந்து இந்த தர்பூசணியை நசுக்கி விட்டுறலாம். நம்ம மிக்சியில் அடிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கொட்டையோடு சேர்ந்து அரைப்படும் போது அந்த தர்பூசணியோட டேஸ்ட் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி வந்துட்டு நம்ம நசுக்கி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஒரு டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா வந்து அந்த பியூர் ஜூஸ் இருக்கு இல்லையா, அந்த தர்பூசணியோட அந்த ஜூஸ் வந்து இந்த மாதிரி நசுக்கி எடுக்கும்போது அது மட்டும் தனியாக வரும் இல்லையா, அந்த ஒரு டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா நசுக்கி ஃபுல்லாக எல்லா சைட்லையுமே இருந்து நசுக்கி விட்டுறலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நசுக்கிடலாம். ஸோ இதிலேருந்து நம்ம கொட்டை எடுத்து வீசணுங்கிறதெல்லாம் இல்லை, நம்ம இதை குடிக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த கொட்டை நமக்கு தனியாக வாயில் வந்துடும். ஸோ அப்படி நம்ம துப்பிட்டே குடிச்சிக்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி டம்ளரில் நம்ம ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஜில்லுன்னு இருந்தால் தானே குடிக்க ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தர்பூசணி பார்த்திங்கன்னா ரொம்ப இனிப்பாக இருந்ததால் நான் இதில் வந்துட்டு சுகர் ஆட் பண்ணல. ஒருவேளை உங்களுடைய தர்பூசணி சப்புன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இது பார்த்திங்கன்னா ரூஅப்ஸா. இந்த சிரப் வந்துட்டு இப்போ எல்லா ஸ்டோர்ஸ்லையுமே கிடைக்குது. இது வந்துட்டு ஒரு சூப்பரான அந்த ஒரு ரோஸோட அந்த ஒரு ஸ்மெல்லோட அந்த ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இந்த ஒரு சிரப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். தர்பூசணியோட இந்த சிரப்பையும் சேர்த்து நம்ம குடிக்கும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதில் நம்ம நசுக்கி வச்சுருக்க அந்த தர்பூசணியை சேர்த்திக்கலாம். சேர்த்துனதுக்கப்புறமா லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு இதை குடித்தோம் அப்படின்னா சீரியஸாக வேறு லெவலில் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதோட டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஜூஸ் ப்ளஸ் நடுவில் பார்த்திங்கன்னா அந்த தர்பூசணியோட அந்த பீஸோடு நம்ம இதை குடிக்கும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக தர்பூசணியை வச்சு நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரூஅப்ஸா சேர்க்கலனாலும் பரவாயில்ல, வெறும் தர்பூசணி இந்த மாதிரி நசுக்கி வெயிலுக்கு ரொம்ப ஜில்லுன்னு குடிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.